Arakkonam அடுத்த ஆனைப்பாக்கம் பகுதியில் அரசு அனுமதி அளித்த அளவை விட கூடுதல் நிலத்தில் கிராவல் மண் எடுத்து அரசை ஏமாற்றி பல கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பீடு ஏற்படுத்தி வருபவர்கள் மீது உரிய விசாரணை மேற்கொண்டு தக்க நடவடிக்கை எடுக்க கோரி விசிக சார்பில் ஜமாபந்தி அதிகாரிகளிடம் புகார் மனு அளித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த ஆனைப்பாக்கம் பகுதியில் மண் குவாரி செயல்பட்டு வருகிறது. இந்த குவாரியில் அரசு அனுமதி பெற்ற அளவை விட கூடுதலான இடத்தில் கிராவல் மண் எடுத்து நாள் ஒன்றுக்கு நூற்றுக்கணக்கான லாரிகளில் செல்வதாக கூறப்படுகின்றது. இது குறித்து அரக்கோணம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற வருவாய் தீர்வாய் ஜமாபந்தி நிகழ்ச்சியில் விசிக சார்பில் ஜமாபந்தி அலுவலக அரக்கோணம் வருவாய் கோட்டாட்சியர் பாத்திமாவிடம் இது குறித்து மனு அளிக்கப்பட்டது. அரக்கோணம் வட்டம் ஆனைப்பாக்கம் கிராமத்தில் கிராவல் மண் எடுக்க 5 ஆண்டு அனுமதி பெற்று விதிமுறைகளை மீறி குறிப்பிடப்பட்டுள்ள மற்றும் அதை சுற்றியுள்ள 100 ஏக்கருக்கு மேல் தற்போது குத்தகை விடப்பட்டவர் நிலம் என்பதால் தற்போது 50 ஏக்கர் நிலத்திற்கு மேல் ஒரு நாளைக்கு 100க்கும் மேற்பட்ட லாரிகளில் கிராவல் மண் கொள்ளை அடிக்கப்படுகின்றது. அதோடு அனைத்து லாரிகளும் முள்வாய் வழியாகத்தான் வர வேண்டும். இதனால் பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள், குடிநீர் கிணறுகள், சுற்றுப்புற சூழல் என பல பாதிப்புகள் ஏற்பட்டு வருகின்றது. மேலும் கிராவல் மண் எடுத்த பள்ளம் 20 அடி ஆழம் உள்ளதால் கால்நடைகளும் இறந்து போகின்றது. ஆகவே அரசுக்கு பல கோடி ரூபாய் இழப்பீடு ஏற்படுத்தி பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலாக உள்ள கோரையை உடனடியாக மூடவும், கள ஆய்வு செய்து தவறு நடந்திருந்தால் கனிமவள பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இவ்வாறு அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது.
கிராமத்தில் சர்வே எண் 93(1) கல்குவாரி மற்றும் கிராவல் மண்ணுக்கு 2 ஏக்கருக்கு மட்டுமே அனுமதி பெற்று ஒரே நபருடைய நிலம் 100 ஏக்கர் மேல் இருப்பதால் அந்த இடத்தில் 20 அடிக்கு மேல் 50 ஏக்கரில் இன்றைக்கு அந்த இடத்தில் நூற்றுக்கணக்கான லாரிகளை வைத்து கிராவல் மண் திருடப்படுகிறது. அரசுக்கு இதனால் பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுத்தியிருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர் உடனடியாக கள ஆய்வு செய்து அந்த நிலத்தினை ஆய்வு செய்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். 50 ஏக்கருக்கு மேல் அங்கே மண் எடுக்கப்பட்டு மிக ஆழமான பள்ளம் எடுப்பதால் கால்நடைகளும் பொதுமக்களும் போக்குவரத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தி கால்நடைகள் தண்ணீர், மழை தண்ணீர் தேங்கி இறந்து போகின்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதை உடனடியாக தடுக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு ஜமாபந்தியில் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆட்சியர் அவர்களும் மாவட்ட வருவாய் ஆய்வாளர்களும் இதை உடனடியாக கண்டறிந்து கள ஆய்வு செய்து தடுத்து நிறுத்துமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.